இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தமிழ்நாடு அரசின் அறிவு சூரியன் அயோத்திதாச பண்டிதர் விருதை முத்தியால்பேட்டை பி எம் ஸ்ரீ சின்னாத்தா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரியும் தமிழ் விரிவுரையாளர் கவிஞர் முனைவர் மு.ம.சச்சிதானந்தம் அவர்கள் சென்னையில் ரூபாய் இரண்டு லட்சம் பொற்கிழியும் தங்கப்பதக்கமும் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் மத்திய அரசு பாரத் சேவக் சமாஜ் வழங்கிய சிறந்த கவிஞர் விருதினையும் இவர் பெற்றுள்ளார். கவிஞர் தமிழ் ஒலியின் இலக்கிய பேரவையின் நிறுவனராகவும் செயலாற்றி வருகிறார். விடுதலை கலை இலக்கிய பேரவையின் மாநில செயலாளராக பணியாற்றி வருகிற இவர் பல்வேறு கவிதை நூல்கள், கட்டுரை நூல்கள் படைத்துள்ளார். கவியரங்கம், பட்டிமன்றம், உரையரங்கம், இசையரங்கம், நாடகம் பன்முக திறன் கொண்டவர். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவையில் நடைபெற்ற செம்மொழி மாநாட்டில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் தலைமையில் கவிஞர் தமிழ் ஒலியின் வீராயி காவியத்தை பற்றி கட்டுரை வாசித்தார் என்பது சிறப்பாகும். எழுச்சி கவிஞர், கவிஞர் தமிழ் ஒலி விருது, செந்தமிழ் செம்மல் விருது, கவிச்சுடர் விருது, இலக்கிய விருது, பாவேந்தர் பற்றாளர் விருது என பல்வேறு விருதுகளையும் பெற்றுள்ளார்.